உங்களோட காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ண நிறைய புது புது ஐடியாஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் ஐடியா, மழைக்காலங்களில் கொசு தொல்லை அதிகமாக இருக்குங்க. இந்த கொசு தொல்லையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் பயன்படுத்துவோம். அதாவது கொசு லிக்விடு, அப்படி இல்லைனா கொசுவத்தி சுருள் ஏற்றி வைப்போம். ஒரு சில பேருக்கு இந்த ஸ்மெல்லு ஒத்துக்காதுங்க. அப்படிப்பட்டவங்க கொசு தொல்லை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி முறையை பயன்படுத்துங்க. இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் வச்சுருப்போம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கற்பூரம் அந்த சூட்டில் கரைஞ்ச பிறகு, நல்லா சூடு குறைஞ்ச பிறகு நீங்கள் நம்ம வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்துகிற ஊதுபத்தி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த கற்பூரம் மிக்ஸ் ஆன தேங்காய் எண்ணெயை பூசி விட்டுருங்க. தேங்காய் எண்ணெயை விட பெஸ்ட்டு வேப்பெண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். பூஜைக்கு பயன்படுற ஊதுபத்தியை இந்த மாதிரி கொசுவை விரட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். இதை உங்கள் வீட்டில் ஒரு ஓரமாக ஏற்றி வைக்கும் போது கொசு தொல்லை இமீடியட்டாக கண்ட்ரோல் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது போல் இடிகள் வச்சுருப்போம். இந்த இடிகளில் கரப்பான்பூச்சி பல்லியெல்லாம் ஈஸியாக ஏறிடுங்க. ஏன்னா இது அப்படியே ஓப்பனாக இருக்கிறதுனால இதில் பூச்சி தொல்லை அதிகம் இருக்கும். அடிக்கடி இதை வாஷ் பண்ணுறதா இருக்கும். இந்த இடிகளுக்கு தகுந்தவாறு ஒரு டம்ளரோ சொம்போ இது மாதிரி கவிழ்த்து வச்சிட்டிங்கன்னா அது உள்ள எந்த பூச்சியும் நுழையாது. நம்ம அடுத்த முறை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, தோசைக்கல்லில் தொடர்ந்து தோசையோ சப்பாத்தியோ செய்யும்போது தவா ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா ஒழுங்காக தோசையோ சப்பாத்தியோ வராது. அப்படியே தவாவில் ஒட்டி பிடிச்சிக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு காட்டன் துணியில் கொஞ்சமாக கல்லுப்பை இது போல் ஒரு பொட்டலம் போல் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பொட்டலம் நமக்கு ரொம்ப நாள் யூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி ஒரு உப்பு பொட்டலம் ரெடி பண்ணிவிட்டு எப்போல்லாம் உங்களுக்கு தோசை தவா ஹீட் ஆகுதோ அப்போல்லாம் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த உப்பு வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா அந்த தவாவோட ஹீட் இம்மீடியட்டாக குறையுங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த தோசை ஊற்றும் போது தோசை கல்லில் ஒட்டாது, பிய்யாதுங்க. தோசை எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சில நேரம் தேங்காயை கட் பண்ணி வச்சுருப்போம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேங்காய் மீதம் ஆயிடுச்சுன்னா ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கட் பண்ண தேங்காயை போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மாதக்கணக்கில் அந்த தேங்காய் வீணாக போகாது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய ஸ்டூல் இருந்ததுன்னா அதை இனிமேல் உடஞ்சி போனால் கூட தூக்கி போடாதீங்க. அதை இது போல் யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி பழைய ஸ்டூலுக்கு தகுந்தவாறு ஒரு பழைய டிஷர்ட் எடுத்துக்கோங்க. அந்த டிஷர்ட்டை நான் வீடியோவில் காமிச்சிருக்கா போல் அந்த ஸ்டூலை சுற்றி கவர் ஆகிற மாதிரி போட்டு விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டூலுக்கு இது ஒரு கவர் போல் நமக்கு இருக்கும். இந்த ஒரு ஸ்டூல் இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் நிறைய விதமான தேவைகளுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. முதல்ல இந்த ஸ்டூலை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இந்த ஸ்டூல் இப்போ உக்காடுற மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டூலை அப்படியே நீங்கள் கவிழ்த்து வச்சுக்கோங்க. வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கணும். இப்போ இதை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. முதல்ல இதில் நான் ஒரு கவர் போட்டுக்க போகிறேன். நீங்கள் பாலித்தீன் கவர் போடலாம், இல்லைனா அரிசி பேக் இருந்ததுன்னா அது கூட பயன்படுத்தலாம். இது ரெண்டுமே யூஸ் பண்ணாமலும் இந்த மெத்தடுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இப்போ இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன்னா, பாத்திரம்லாம் கழுவி கமுத்தின பிறகு நம்ம ஒரு கூடை பயன்படுத்தி அதில் எடுத்து வைப்போம். அந்த மாதிரி சில கிச்சனில் கூடை வைக்க இடம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த பேஸ்கெட்டை பயன்படுத்தலாம். கழுவின பாத்திரங்கள் எடுத்து வைக்கலாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் கிச்சனில் நிறைய பாத்திரம் இருக்குது, ஷெல்ஃப் கம்மியாக இருக்குதுன்னா எக்ஸ்ட்ரா இருக்க பாத்திரங்களை இதில் அடுக்கி வச்சு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஒரு ஷெல்ஃப் போல் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த பேஸ்கெட்டில் நான் அரிசி பை போட்டிருக்கிறதுனால ஈரமான பாத்திரத்துலேருந்து தண்ணி எதுவும் சிங்க் ஏரியாவில் வடியாது. இதனால சிங்க் ஏரியா நமக்கு உப்புக்கரை இல்லாமல் க்ளீனாக இருக்குங்க. அதே மாதிரி இது போல் சின்ன சைஸ் ஸ்டூலாக இருந்ததுன்னா அதில் உங்கள் வீட்டில் இருக்கிற துணிமணிகளை அடுக்கி வைக்கலாம். நம்ம வீட்டில் பழைய துணிகள் நிறையா இருக்குங்க. அதுக்குன்னு நீங்கள் ஸ்டோரேஜ் பேக் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கூட இந்த ஸ்டூலை பயன்படுத்திக்கலாம். இதில் பழைய துணிகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அழுக்கு துணிகள் போடக்கூடிய பேஸ்கெட்டாகவும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களோட டாய்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பேஸ்கெட்டாகவும் இதை பயன்படுத்தலாம். இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, சேமியா உப்புமா செய்யும்போது ஒரு சில பேருக்கு குழஞ்சி போயிடும். குறிப்பாக பிகினர்ஸ்க்கெல்லாம் தண்ணி அளவு தெரியாது. இனி அப்படி குழையாம நல்லா உதிரி உதிரியாக சேமியா உப்புமா செய்ய இது மாதிரி சேமியாவை தனியாக எடுத்துட்டு அதில் நல்லா இந்த மாதிரி நிரம்ப நிரம்ப கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த சேமியா ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு கொதிக்கிற தண்ணி இருக்கணும். இப்போ இந்த சேமியாவை தனியாக ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியிலேருந்து எடுத்துடுங்க. இது நல்லா எடுத்த பிறகு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டில் ஆவியில் இதை வேக வச்சு எடுங்க. இதுக்கப்புறம் எப்பயும் போல் நீங்கள் தாளித்து இதை சேமியா உப்புமா செய்யலாம். இதனால சேமியா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. சேமியா பாயசம் செய்கிறீங்கனாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். இதனால சேமியா நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி இதெல்லாம் சாப்பிட்ட பிறகு அதோட தோலை குப்பையில் போடுவோங்க. அந்த தோலில் நிறைய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இனிமே இதை தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக இதை தூக்கி போடாதீங்க. இந்த ஆரஞ்சு பழத்தோலை இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பயன் தருங்க. ஆரஞ்சு பழத்தோலை குட்டி குட்டியாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சோறு வடித்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கஞ்சி தண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆரஞ்சு பழத்தோட தோலை போட்டுக்கலாங்க.
இந்த தோல் போட்ட பிறகு இந்த கஞ்சி தண்ணியை நல்லா சூடு பண்ணணும். நல்லா இது கொதிக்கணுங்க. இது கொதிக்க கொதிக்க ஆரஞ்சு பழ தோலோட சத்துக்கள் எல்லாம் இந்த தண்ணியில் நல்லா இறங்கும். இது ஒரு கொதி கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா ஆறின பிறகு நம்ம உள்ளே போட்டிருக்க ஆரஞ்சு பழ தோலை தனியாக வெளியில் எடுத்துடலாம். நல்லா வெளியில் எடுத்துட்டு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இந்த தண்ணியை கீழே கொட்டாதீங்க. இந்த தண்ணி பயன்படுத்தி தான் இந்த தோலை நம்ம அரைக்க போகிறோம். இந்த தோலை அப்படியே நம்ம போட்டோம்னா அரைக்கும் போது ஒழுங்காக அரைப்படாதுங்க. அதனால கஞ்சி தண்ணியில் வேக வச்சுட்டு இது போல் கஞ்சி தண்ணி கலந்து இதை அரைச்சி இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லிக்விடுங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நான் ஹேருக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த லிக்விடை உங்கள் தலை முடியோட வேர்லேருந்து நுனி வரையும் அப்ளை பண்ணிவிட்டு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த லிக்விட் பயன்படுத்துறதுனால முடி உதிர்வு இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். ஹேர் க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. முடி நல்லா பளபளன்னு மினி மினின்னு ஷைனாகவும் இருக்கும். தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்த ஐடியா, பருப்பு குக்கரில் வேக வைக்கும்போது சட்டுன்னு வெந்து வர்றதுக்கும் நம்ம பருப்பு வேக வைக்கிற தண்ணி குக்கர் வழியாக வெளியில் சிந்தாமல் இருக்கிறதுக்கும் ஒரு அகல் விளக்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. மண் அகல் விளக்காக இருக்கணும். இந்த அகல் விளக்கை பயன்படுத்துறதுனால பருப்பு ரொம்ப குயிக்காக நல்லா குழைவாக வெந்து வரும். அது மட்டும் இல்லைங்க, விசில் வரும்போது தண்ணியும் வெளியில் பொங்கி வழியாது. இதனால பருப்பு தண்ணியும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஆப்பிள் கொடுக்கும்போது நடுவில் இருக்க விதை பகுதியை சில நேரம் கடித்து சாப்பிட்ருவாங்க. நீங்கள் முழு ஆப்பிளையும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி பீலர் பயன்படுத்துங்க. பீலரை ஆப்பிளோட அந்த பேக் சைடில் நுழைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கிற நடுவில் இருக்கிற அந்த விதை பகுதி தனியாக நமக்கு வெளியில் வந்துடுங்க. இதுக்கப்புறம் குழந்தைங்க கிட்ட அந்த முழு ஆப்பிளையும் சாப்பிட கொடுக்கலாம். நடுவில் இருக்க விதை பகுதியை தனியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பீலரை இது போல் கூட பயன்படுத்தலாங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.